காட்டில் எள்ளுக்காய் இருக்கிற வேலை இருந்தது. இப்போ எட்டு நாள் ஆகிப்போச்சு. வீடியோ போட்டு எட்டு நாள் ஆகிப்போச்சு. காட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, இன்னைக்கு தான் எடுக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ போகலாம், இப்போ போகலாம்,
வணக்கம்.
கீரை பொறிக்க போகலாம்.
கீரை குழம்பு வச்சோம். நாங்கள் கீரை குழம்பு வச்சோம்.
ம், நீங்களா? சரி.
நீங்க?
நான் முருங்கைக்காய் குழம்பு வச்சேன். இதில் வா.
இல்லையா?
ம், இதில் வா போகலாம்.
நான் ஃபஸ்ட்டு முன்னாடி போயிட்டியா?
போ. எள்ளுக்காய் அறுத்தாச்சு. போ. மழை இல்லாத தேவர செடியெல்லாம் சிறுசாக போச்சு. இது இதுக்கு மேலே வளர்க்குறது கஷ்டம். ஏதோ நாலு காய் காய்க்கி தட்டக்காய் இப்படி ஆகி போச்சு. மழை பெஞ்சா தானே. எள்ளு கட்டை ஏறிட்டு போகுது கண்ணே.
ஆ
எள்ளு கட்டை காலில் ஏறிட்டு போகுது, பார்த்து போ. வா சாமி போ. ஆ, பார்த்து போகணும். ஆ, ஆமாம். எள்ளு கட்டை இருக்குது கண்ணே, பார்த்து போ. புளிச்சக்கீரை பொறுக்கி வந்தாச்சு. இதுதான் நாட்டு புளிச்ச, செம்புளிச்ச. நாம் அதிகமாக பார்க்கறது செவையான பூ பூக்கிறது, அது விவசாய புளிச்ச. இதுதான் காட்டு புளிச்ச, நாட்டு புளிச்ச. காட்டில் முளைக்கிறது, மா மானாவாரி காட்டில் வர்றது. இது காய் தான் செவையான இருக்கு, பூ மஞ்சளானு தான் இருக்கு. பூ பாரு, வெண்டைக்காய் பூ மாதிரியே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாரு. ஒரு ஓட்டில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஒரு விதை போட்டிங்கன்னா போதும் ஒரு வீட்டுக்கு. ஒதுக்கு போகிறோமா நம்ம வாரத்தில் ஒரு முறை பொறிச்சு கரைஞ்சிக்கலாம்.
மழை பெஞ்சோடனே பூ மாட்டிக்கிச்சு.
ஆ, மழை பெஞ்சதும் தளைஞ்சிக்கிடுச்சு.
பூவு
ஆ, மழை பெஞ்சது பூ பூத்துக்கிடுச்சு.
இந்த கீரைன்னா அந்த காலத்தில் பஞ்சத்தை தீர்த்தது இந்த கீரை. இந்த கீரையை வந்து நாங்கள் வந்து சமையலுக்கு மட்டும் பயன்படுத்தலை. கீரையை பறித்து கடைஞ்சி திம்போம். சோறு சோறு போட்டால் கீரை சோறு போட்டு திம்போம். இது நல்லா முத்தி போச்சுன்னா பிடுங்கிட்டு போய் காய வச்சு வச்சிருந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த நாராக உளிச்சு அந்த நாரை காய போட்டு கட்டில் கவுத்துக்காகும். அந்த காலத்தில் கட்டில் கவு புளிச்ச நாற்று கவுத்து கட்டில் கவுத்து இருப்பாங்க. இந்த விதை இந்த விதையை நாங்கள் சும்மா விட மாட்டோம். இந்த விதையிலேயே மாவடிக்கலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும்.
புடிங்க.
ஆ பிடிக்கலாம், பிடி, இன்னும் பிடி கண்ணே.
ஐயா.
கீரை பறிக்கண்ணே.
ஆ சரியாயா.
நீ அந்த செடியில் பறி, நான் இந்த செடியில் பறிக்கிறேன்.
ஆ சரியாயா.
நீ பூ பூத்த செடியிலேயே பறிச்சுக்கலாமா?
நான்
நீங்கள் நாம் இந்த கீரையில் நம்ம இந்த கீரை புளிச்சக்கீரை கடைஞ்சி தான் பார்த்துருக்குறோம்.
ஆ
இந்த நாற்றுலையும் க கட்டில் திரிச்சதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ தான் எனக்கே தெரியுது.
இதெல்லாம் பிடிங்கிட்டு போய் கு குட்டையில் தண்ணி கிடக்கு.
ம்
இப்போ தான் ஏரி இருக்குது. அப்போல்லாம் பெரிய ஏரி. அந்த ஏரியில் கொண்டு அமுத்தி வச்சிருவாங்க, நல்லா ஊறி போயிடும்.
ம்
அந்த நாற்றை உளிச்சு நம்ம சீலை துவைக்கிற மாதிரி துவைச்சா அந்த அழுக்கெல்லாம் போயிடும்.
ஆ ம்
அப்புறம் கொண்டாந்து காய வச்சு கட்டில் கவுத்து திரிப்பாங்க.
ம் ம்
இப்படி போச்சு சாமி. புளிச்சக்கீரை வந்து இலை இப்படித்தான் இருக்கு.
நிக்குதா?
பார்த்தா குச்சிக்காரன் தலை மாதிரி தான் இருக்கு. இது செம்புளிச்ச.
இந்தா விந்தா பா
இதில் இன்னும் பூவும் இல்லை. இதை சாப்பிட்டா புளிப்பாக இருக்குது.
புளிச்சக்கீரை.
லைட்டா போலீஸ்க்குதா?
தக்காளி பழம், புளி தக்காளி பழமெல்லாம் இல்லாத போது இந்த புளிச்சக்கீரையை புளிப்பாக பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த புளிச்சக்கீரையில் புளிப்பு அதிகம், உடம்புக்கு நல்லது. மீன் குழம்பு வச்சா கூட
விந்தா விந்தா விந்தா.
இந்த புளிச்சக்கீரையை அரைச்சி வச்சு புழுக்க மீன் குழம்பு வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். சரி போதும் பாப்பா, பண்ணைக்கீரை பொரிச்சிக்கலாம்.
ஐயா. ஆ சரியா.
புளிச்சக்கீரையை தனியாக போட்டால் புளிப்பு அதிகமாக இருக்குது. வேறு கீரை ஏதோ ஒரு கீரை கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
ஆ
அப்போ அந்த புளிப்பு அடக்கி. ம் போ போலாம்.
ஐயா போ போச்சுதா?
எங்கேயும் எங்கேயும் ஒதுக்கி விட்டுமே போ.
ஐயா
எந்த எங்க அந்த புளி இந்த புளியா?
பண்ணிக்கிறியா? பண்ணிக்கிறியா?
இது பண்ணக்கீரை இங்கே வார் பண்ணைக்கீரை கூட வந்து பண்ணைக்கீரை போட்டுக்கலாம். படிக்கண்ணே, பண்ணைக்கீரை தான் போடணும்னு இல்லை, எந்த கீரை வேணாலும் கூட போட்டுக்கலாம். படிக்கண்ணே,
ஆ சரியா.
அங்கே கூட இருக்குது.
ம்.
இதையா
புழு பறக்கிறதுக்கு தான் பண்ணைக்கீரை.
இந்தா போ இந்தா
பண்ணைக்கீரை ஏது இப்படித்தான் இருக்கு. இலை பாரு, மிளகு தான் கடிக்க கீரை ஏற்றுக்குது பாரு. பூவு இப்படித்தான் இருக்கு. இன்னும் வளர்த்தியா பெருசாக வரும். இப்போ தான் பூக்குது. இது பிஞ்சு பூவு.
இந்தாயா மா
ஓய்
நான் போயிட்டேன்.
ம் ம் அங்கே ஒரு செடி இது போய் ஒடிச்சிக்கலாம்.
சொல்லாமல்ல சங்க பிடிச்சிக்கலாவா?
சரி வாங்க கண்ணே, போதும் வாங்க போகலாம்.
ஐயா. ஆ சரியா ஐயா, போலாம் போகலாம்.
சரியா?
எல்லாம் ஒரே மட்டா போரிச்சு விட்டா நாளா மக்கிய நாளைக்கு என்ன பண்ணுறது?
ஆ நாளைக்கு ஃபஸ்ட்டு நாளைக்கு
ஆ இன்னொரு நாலு நாள் கழிச்சு கூட பொரிச்சுக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு பொரிச்சுக்கலாம்.
ம் கொஞ்சம் நிறைய இருக்குது.
கொம்பு கொம்பு தான் கொஞ்சம் முத்தி போச்சு.
ஆ காட்டு கூட இருந்தது இல்லை, பொறிக்க முடியல. இப்போதான் நெல்லிக்காய் எடுத்துருக்கோம், அப்படியே சொட்டையாக இருக்குது. இல்லை காட்டு சொட்டையாக இருக்கு.
பிரியா போலீஸில் தண்ணி கேட்டா
இந்தாயா கொஞ்சம் குட்டிந்தாயா?
அப்படியே போட முடியாது, பிள்ளை பிச்சு போட வேணும்.
ஆ
அது தண்டு தண்டா எப்படி போடுறது? பிச்சு போடலாம். கொண்டா
நான் மணி கழுவியா?
என்ன கொண்டா கொண்டா ரெண்டு பிடிச்சிக்கிற நீ போடு.
ஆ ஆஹா.
இப்படி மடி மேலே வச்சுக்கல.
ம் தண்ணி. என்ன சாயம் பண்ற?
கிட்டி போடுறியா?
கிள்ளி போடுறியா?
புளிச்சக்கீரையை சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம்.
ரொம்ப கிட்டி போட்டா கீழே பாருங்க. உங்க மண்ணி கீழே
நல்லா அலாசி எடுத்துக்கணும்.
துடி நாய்க்காயா.
திறந்துக்கோ.
சுரண்டிச்சுக்க. ம் ம் மேட்டுக்காட்டு புளிச்ச பொரிச்சு கிடஞ்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாப்பா தீப்பெட்டி எடுத்தா என்ன எடுத்துக்கு பாப்பா? கீரை பொரிச்சா இருந்தாச்சு, அடுப்பு பத்தாச்சாச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
பழவா.
சரி சரி போடு.
ம்
ஒரு அரை தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். மேட்டுக்காட்டு கீரை, தண்ணி இல்லாத விளைஞ்ச கீரை கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் மூணு காய், வரமிளகாய் ரெண்டு, பச்சை காய் பழுத்த காய் ஒன்று, எல்லாம் மொத்தம் ஆக மொத்தம் ஆறு ஆறு மிளகாய். தண்ணி கொதிக்கிட்டு மூடி வைக்கலாம். பாப்பா வெங்காயத்தை எடுத்தா, சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்துட்டா. தண்ணி நல்லா கொதிக்கிட்டு வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. உழவாஞ்சி போச்சான்னு பார்க்கலாம். காஞ்சி போச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே கீரையை போட்டுக்கலாம். பொரிச்சு வச்ச பண்ணைக்கீரையும் புளிச்ச கீரையும் போட்டுக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம். சட்னி உளிக்கண்ணு, கீரை வேக மாதிரி வெங்காயத்தை உளிச்சிக்க.
ஆ சரியாயா.
இங்கே ரெண்டு கூடாய் நானும் உளிக்கிறேன்.
ஆ இந்தாயா.
புளிச்ச கீரையை நாங்கள் பல வகையில் பயன்படுத்துவோம். இன்னைக்கு வைக்கிற வைக்கிற மாதிரி குழம்பு வச்சா அன்னைக்கு எப்படி ஆம்பளை பாடுபடுவாங்க? இன்னைக்கு காலத்தில் வேலைக்கு போனால் கம்ப்யூட்டர் காலம், பேனா தான் கையில். அன்னைக்கு காலத்துல இப்படி இல்லையா? அந்த காலத்தில் வெட்டருவா, கோடாளி, மம்முட்டி, சமுட்டி இந்த வேலை தான் அன்னைக்கு பண்ணோம். இன்னைக்கு பாடுபடுறவங்களுக்கு இந்த சத்து போதும். அன்னைக்கு பாடு அன்னைக்கு பாடுபட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா தான் சத்து. அந்த அளவுக்கு பாடுபடுறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. ராம டமிட்டு கோழி ஆட்டம் சாப்பிட்றாங்க, என்ன பாடுபடுவாங்க? அன்னைக்கெல்லாம் தச்சு இந்த நக்கரி கிடஞ்சா தெஜோட்டு நக்கரி தெஜோட்டு கடிப்பு எடுத்தும்போம். புளிச்சக்கீரை சேர்த்துக்கிட்டா எலும்பு நல்லா வலு வலுவாக இருக்கும், உடம்ப சுத்தம் பண்ணும். சமையலுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு அடிபட்டு போனால் இந்த கீரையை அரைச்சி பூசினா அந்த ரத்தத்தில் இருக்கும், அந்த ரத்தம் கட்டி கரையும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டு.
ஏய் ஏன் நின்று மாட்டிக்கிட்டு இருக்கிற?
உடம்புக்கு நல்ல ஒரு வலிமை கொடுக்கும். நிறையா பேர்த்துக்கு மழையில் நனைஞ்சாவ, தலையில் தண்ணி ஊற்றினாவ நீர் கோர்த்துக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை சரி பண்ணும். பார்க்கலாம். ஆ வெந்து போச்சு, வெந்து போச்சு. இனிமேல் இறக்கலாம். இறக்கி தண்ணியை வடிச்சிக்கணும். மழை அடுப்புக்கு செடி இல்லை, வடிச்சிக்கலாம். தண்ணி பேர் அப்படி செவ செவ இருக்குது பாரு. தண்ணியை சுத்தமாக வடிச்சிக்கணும். அதை புறமே தருங்க கேட்டேன்.
இந்த ஆ கொண்டா. சின்ன வெங்காயம் ஒரு கப்பு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஆ அதை அள்ளி போடு. அம்மிக்கல் தெரியும் தண்ணியில் போயிடாது.
கழுவிட்டு வா.
அப்புறம் வெங்காயம் எப்படி வரைக்கும் எடுத்து போடலாத.
பைப்பில்
ம் இது எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்து போட்டுருவாயா.
ஆ சரிங்க. ஏன் போக சொன்ன?
வெங்காயம் தட்டி எடுத்தாச்சு, கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் நிமிட்டி போட்டுக்கலாம். போதுமான உப்பு. கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். சின்னப்படா சோறு போட்டுட்டு வா. புளிச்சக்கீரை பாரு, கடை கடையும் நல்லா மணக்குது பாரு. இழுத்து வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளிச்சக்கீரைக்கு போட வேண்டிய சாமானம் இவ்வளோ தான்.
ஏய், இது இதுக்கெல்லாம் வெங்காயம் உள்ளே போட்டு வேவிச்சு கடைஞ்சா நல்லா இருக்காதா?
பச்சை காய் போட்டால் தான் நல்லாயிருக்கு.
ஆ ம் ம்
புளிப்புக்கு பச்சை வெங்காயத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சரி சரி.
நல்லா கடைப்பட்டு போச்சு. இந்த மாதிரி போதும். ஆ புளிச்ச நக்கரி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
என்ன சரி சார்,
வாங்க குட்டிமா,
அருமையாக இருக்குதுங்க,
சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது.
ஏகணும் உனக்கு
நீ சாப்பிட்றேன் ஐயா.
குட்டி மேலுக்கு தான் நீ கிறுக்கு வந்துச்சா?
ஐயா புளிச்சக்கீரை குழம்பு சூப்பராக இருக்குதா ஐயா?
புளிச்ச நக்கரி குழம்பு சூப்பராக இருக்குதா?
ஆ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். புளிச்ச நக்கரி வந்து பசியான இருக்காது, இப்படித்தான் இருக்கும். புளிச்ச நக்கரி சூப்பராக இருக்குது. இன்னைக்கு புளிச்ச நக்கரி கடை கடையில் விற்கிறாங்க. இப்போ வந்து இந்த புளிச்சை அங்கே கிடைக்காது. இதுதான் நாட்டு புளிச்சை. நாட்டு புளிச்சையில் வந்து இது செம்புளிச்சை. நாட்டு புளிச்சையில் வந்து பச்சை புளிச்சையும் இருக்குது. ஏற்கனவே காட்டியிருக்கிறேன், இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். நாங்களாம் இந்த புளிச்ச நக்கரியை எப்பவும் சாப்பிட்றது தான். நீங்கள் வந்து இதை சாப்பிடாத இருக்கிறீங்க. நீங்களும் இதை சேர்த்து சாப்பிட்டு தெரிஞ்சுக்கங்க. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, எலும்புக்கு நல்லா வலுவாக இருக்குது, உடம்பை நல்லா சுத்தப்படுத்தும். நீங்கள் வந்து கீரைன்னா ஒரு நாலஞ்சு கீரையை தான் பயன்படுத்துகிறீங்க. இதையெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை. இதையும் பயன்படுத்திக்கிங்க. அதையும் கூட உப்புன்னு அதுன்னு உரம் போடுவாங்க. இது வந்து மானாவாரி காட்டில் முளைச்சி வர்றது. மானாவாரி காட்டுலேயும் இருக்குது, ரோட்டாரத்துலேயும் இருக்குது. நம்ம வேணுமுன்னா ஒரு விதை போட்டுக்கலாம், வீட்டுக்கிட்டே கூட எப்பவுமே கடைஞ்சிக்கலாம்.
சரி, பள்ளிக்கூடம் நேரம் ஆச்சுங்க, அந்த பையனை கூட்டிட்டு போயிட்டு.
சரி, நீங்கள் போயிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
கொஞ்சம் ஆயா பாய் குத்து.